Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இஃப்தார் டு சஹர் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ டீ போட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இஃப்தாருக்கு வந்து பால் சர்பத் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் தனியாக காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போல்லாம் வந்து ஜூஸஸ் குடிக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தலைவலிக்குதா, ஸோ என்ன பண்ணுறது, இஃப்தார்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தொழுதுட்டு கொஞ்சம் டீ குடித்தா கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்குது. ஸோ ஏன்னா வந்து டீ முன்னாடிலாம் குடிச்சு குடிச்சிட்டு இப்போ டீ அவாய்ட் பண்ணும்போது ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ எப்போயாவது ஒரு டைம் எடுத்துக்கலாம் அப்படின்றனால டீ வந்து இப்போ கம்பல்சரியாக வந்து சஹரும் போடுறோம், இப்போ வந்து ஈவினிங்கும் போட்டுட்ருக்கோம். பால் சர்பத்துக்கு வந்து பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு அது கூட சுகர் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ ஈவினிங் வந்து பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சம் டீ ஊற்றி வச்சுட்டேன் தனியாக வந்து. ஸோ அவள் அது குடிச்சிட்டான்னா பேசாமல் இருந்துருவான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பால் சர்பத்துக்கு வந்து நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறம் நான் வந்து நன்னாரி சர்பத் தான் ஊற்ற போகிறேன். ஸோ ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பால் சர்பத்தோட வேலை முடிஞ்சிருச்சு. ரொம்பவே ஈஸியான ட்ரிங்க் தான் அது. ஸோ பால் சர்பத் வந்து நம்ம செஞ்சுட்டு நல்லா கூலிங் பண்ணி குடித்தது தான் நம்ம வந்து எவ்வளோ சுகரை ஆட் பண்ணியிருந்தாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நார்மலாக நம்ம பால் குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் வந்து இந்த கலரில் நன்னாரி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கலர்டு நன்னாரி இருந்துச்சு அப்படின்னா அது யூஸ் பண்ணுங்கள், அது இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து அசர் தொழுதுடலாம். தொழுதுட்டு கொஞ்ச நேரம் குரான் ஓதிட்டு ஸோ நம்ம எல்லா எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சா, ஸோ வந்து இஃப்தாருக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து இந்த மீல் மேக்கர் கிரேவி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வந்துருந்தேன். எனக்கு வந்து ஒரு பேக்கெட்டே ஜாஸ்தி தான். சரி எக்ஸ்ட்ரா இருக்கட்டும், ஏன்னா நைட்டுக்கும் இஃப்தாருக்கும் சாரி சஹருக்கும் வேணும் அப்படின்றனால சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து ஆனியன் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு எவ்வளோ எடுத்திருக்கேன்னா நான் வந்து மூணு எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து சோயா சங்க்ஸை வந்து சாரி மீல் மேக்கர்ஸை வந்து நீங்கள் ஒரு ஹாட் வாட்டர் ஒரு வார்மான வாட்டரில் வந்து கொஞ்சம் நேரம் பத்து நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி உப்பி வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வந்து நம்ம வெங்காயத்தை போட்டு நம்ம கிண்டிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்னா வந்து நான் வந்து மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட பர்சன்ஸ் எவ்வளோ இருக்காங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு அடுத்ததாக மூணு பழுத்த தக்காளி, ஓகேவா, வெங்காயம் வந்து நாலு, பழுத்த தக்காளி வந்து மூணு எடுத்திருக்கோம். ஸோ அந்த ரேஷியோவில் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அது வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. அரைச்சி சேர்த்தா தான் அந்த கிரேவி மாதிரி வரும். இல்லை அப்படின்னா ஏதோ குழம்பு வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட நான் என்ன ஸ்பைசஸ் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், அதுக்கப்புறம் லைட்டாக வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இது வந்து சேர்த்துருக்கேன்.
மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், மல்லி மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் முக்கால் டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன். அடுத்து வந்து chicken masala chicken sixty five masala வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து அதுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மீல் மேக்கர்ஸ் வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதி வந்ததுக்கப்புறம் கேர்டு ஆட் பண்ணுங்கள். கேர்டு தான் கிரேவின்னு நீங்கள் வச்சாலே கேர்டு தான் ஆட் பண்ணணும். கேர்டு ஆட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வரும். இல்லைன்னா சும்மா நம்ம நார்மலாக குழம்பு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு நோன்பு திறந்துட்டேன். நோன்பு திறக்கும்போது ஒரு பெரிய அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட் வந்துடுச்சு. ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக கெஸ்ட்டு வந்துட்டாங்க. அந்த பால் சர்பத் நான் அவ்வளோ பண்ணியிருந்தேன்ல, அதில் வந்து ஒரு டம்ளரில் ஹாஃப் தான் நான் குடித்தேன். ஸோ வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து நான் இது பண்ணேன். ஸோ கெஸ்ட்டுக்கு நாங்கள் ஊற்றி கொடுத்துட்டு உடனே இங்கே வந்தாச்சு. இங்கே வந்தால் மச்சி வந்து பாப்பாவோட ட்ரெஸ்ஸஸ்லாம் மடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ செம்ம செம்ம ட்ரெஸ் கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அதெல்லாம் இப்போ பாப்பாவுக்கு போட்டால் பத்தாது பத்தாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ட்ரெஸ் பேட்டர்ன்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நிறைய ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. போடாமையே நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த க்யூட்டான கீ செயின் வந்து அவங்க பீரோவில் தொங்கிட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்கே வாங்கினேன் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சிஸ்டர் யாரோ கிஃப்ட் பண்ணாங்களாம். சரி ஓகே, எனக்கும் இதே மாதிரி வாங்கி கொடு அப்படின்னு கேட்டேன். அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது ஒயிட் கலரில் நல்ல ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது வந்து குட்டி குட்டி டவல்ஸ் எல்லாம் வந்து மொத்தமாக காம்போவில் வருது. ஏன்னா பேபிஸ் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி டவல்ஸ் வச்சுக்கணும். நம்ம லாங்கில் போகும்போது கண்டிப்பாக தேவைப்படும். இல்லை வெளியில் எங்கேயாச்சும் போகும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக முக்கியம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடக்ட் பார்த்தா குட் வைப்ஸோட டீ டென் க்ளோ. இது வந்து நிறைய இப்போ யூடியூபர்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க. இவங்க வச்சுக்க தெரில, வச்சுருந்தா அப்படின்னா நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கலாம். சரி, அடுத்ததாக வீடியோவில் பண்ணலாம். ஸோ ஒரு வழியாக சஹருக்கு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் இது மட்டும்தான் எடுத்தேன் சஹருக்கு. எக்ஸ்ட்ரா தனியாக வேறு கேர்டு எடுத்திருந்தேன், இந்த கிரேவியில் இருக்க கேர்டு போக. அதனால தான் உங்களுக்கு தனித்தனியாக தெரியுது. ஒரு வழியாக அல்ஹம்துலில்லாஹ் சஹர் வச்சு முடிச்சாச்சு. உங்களுக்கு நோன்பு எப்படி போச்சு அப்படின்றத இந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.